இப்ப மீடியாவுடைய பேர் புகழ்ல எதுவுமே கிடையாது. அது எப்பயாவது ஏதாவது செய்யும், அதுல இருந்து காசு சம்பாதிச்சு அதுல இருந்து ஹராமான வழியில நான் இதை அடைவேன் அப்படின்னு நினைச்சா இறைவன் மறுமையில என்ன செய்வான் அப்படிங்கிற கேள்வியை நம்ம மிக தெளிவாக கேட்டுக்கொள்ளணும். எங்க ஆரம்பிச்சு இந்த பயணம் இப்படியே வருது அப்படின்னா, எல்லா இடத்திலும் லவ் அஃபயர். 5ஆம் கிளாஸ் பிள்ளைகளும் லவ் லெட்டர் எழுதுகிறார்கள். இப்ப என்ன செய்யறது? இங்க எந்த பாதுகாப்பும் இல்லை. போதைப் பொருட்கள் சர்வ சாதாரணமாக எல்லா இடத்திலும் பரவி பரவி கிடக்கு. பாதுகாப்புக்கு எந்த வழியும் மற்ற ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்த முடியல. இவ்வளவு மோசமான கொலை இவ்வளவு நாள் ஆகியும் இவங்க தான் குற்றவாளின்னு இப்ப வரைக்கும் எந்த விஷயமும் தீர்வாகல. ஆசிபாங்கிற குழந்தை கொலை செய்யப்பட்டு எத்தனை வருஷம் ஆச்சு, இன்னமும் கேஸ் நடந்துகிட்டு தான் இருக்கு. பாதி குற்றவாளிகள் வெளியே போயிட்டாங்க. அந்த வயலட் கலர் ட்ரெஸ் மறக்க முடியுமா நம்மளால? அந்த ஜம்மு காஷ்மீர்ல ரசானாங்கிற கிராமத்துக்கு நான் நேரடியாக பயணப்பட்டேன். எவ்வளவு மோசமான கொடுமையான அடிமைத்தனம் நிறைந்த ஊர்களாக அந்த ஊர்கள் ஆக்கப்பட்டிருக்குங்கிறத கண்ணால பார்த்தேன். இன்னமும் அந்த வழக்குல ஒரு நியாயம் இல்லை, ஒரு தீர்ப்பு இல்லை. இப்படியான சூழல்கள் இருக்கும்போது நீங்க யார நம்பி லவ் பண்றீங்க? என்ன நம்பிக்கையில லவ் பண்றீங்க? என்ன உத்தரவாதத்தை வச்சுக்கிட்டு லவ் பண்றீங்க? அதுவும் நமக்கு என்ன சொல்லி தரப்பட்டிருக்கு? ஒரு ஆணை சாதாரணமாக பாக்குறது அப்படிங்கிறது முதல் பார்வை, அது முதல் பார்வை இயல்பானது. ரெண்டாம் பார்வை சைத்தானுக்குரியது. அவன் சும்மாவே விட மாட்டான். இந்த பிள்ளைகளை வழிகெடுத்தே தீர்வேன் அப்படின்னு அல்லாட்ட சேலஞ்ச் பண்ணிட்டு வந்தவன். அந்த இப்லீஸ் அப்படித்தான் சொல்லுவான். அவன் ரொம்ப அழகா இருக்கான், இன்னொரு தடவை திரும்பி பாரு, அவன் உன்னதான் பார்த்து சிரிக்கிறான், அவனுக்கு போன் நம்பர் கொடு, சாட் பண்ணு, அம்மா அப்பாக்கு தெரியாம பேசு, அவன் ஒரு இடத்துக்கு கூப்பிடுவாங்க, போ, போய் காஃபி குடிச்சிட்டு வாங்க, அதெல்லாம் யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்க, போங்க, ஒரு நாள் ஓடி போயிருங்க. அவன் ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டு போவான், அங்க போங்க, 20 பேர் இருப்பான் கேமரா வச்சுக்கிட்டு, அத்தனை பேரும் சேர்ந்து ரேப் பண்ணி, அண்ணா என் பேண்ட்டை நானே கழட்டிடுறேன்னா பெல்ட்ல அடிக்காதீங்கன்னு சொன்னது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பொள்ளாச்சி பயங்கரங்கள். தன்னோட காதலனோட தான் போனான் அப்படின்னு நம்பி அவன் திட்டமிட்டு Facebookல அந்த பிள்ளைய பார்த்து எடுத்து 5 மாசமா லவ் பண்றேன்னு ஃபாலோ பண்ணி ஏமாத்தி என் வீட்டுக்கு வான்னு கூட்டிட்டு போய் 20 பேர் சேர்ந்து ரேப் பண்ணானுங்க. அந்த வீடியோவை சம்பந்தப்பட்ட தாய் தகப்பனுக்கே அனுப்பி இவ்வளவு கோடி கொடுங்க, இத்தனை லட்சம் கொடுங்க, இவ்வளவு நகை கொடுங்க, பெரிய கோடீஸ்வர கும்பலாக அந்த கும்பலாச்சு. ஜெயில இருக்கிறான். சமீபத்துல சில மாதங்களுக்கு முன்னாடி கோர்ட்ல ஆஜர் பண்ணாங்க. எப்படி வந்தாங்க தெரியுமா? ஒவ்வொருத்தனும் புது ட்ரெஸ், புது பேண்ட், புது ஹேர் ஸ்டைலு, ஒவ்வொருத்தவனும் நெத்தியில ஒரு அடையாளத்தோட வர்றான், ஒவ்வொரு கலர் அடையாளத்தோட வர்றான். என்ன சொல்ல வர்றீங்க இந்த நாட்டுக்கு? பொறுக்கிகளை நாங்கள் காப்பாற்றுவோம்னு சொல்ல வர்றீங்களா? இங்க வேணா நீங்க காப்பாத்தலாம். மறுமை என்ற ஒரு நாள் உண்டு, மக்ஷர் என்ற ஒரு பொருள் உண்டு. அந்த இடத்துல அந்த நேரத்துல எங்க அல்லாஹ்வுக்கு முன்னாடி ஓரத்தை தப்பிக்க முடியாது.
இது எங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. ஒவ்வொரு சுஜூதிலையும் கேளுங்க, யா அல்லாஹ் குற்றவாளியை ஒருத்தனை விட்டுறாத, ஒருத்தனை விட்டுறாத, நிரந்தர நரகத்துல தூக்கி போடு. எப்படி உயிரோடு புதைக்கப்பட்ட குழந்தைகள் அவங்கள நான் நேரடியா விசாரிப்பேன், தண்டனை மிக கடுமையா இருக்கும்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னானே, அது மாதிரி இந்த பாலியல் வன்கொடுமைகளை செஞ்ச இந்த குற்றவாளிகளை நீ ஒருத்தனை விடாத. இப்படி போய் கொண்டிருக்கும் போது நீங்க யார லவ் பண்றீங்க இங்க நாட்டுல? பொள்ளாச்சி ஒண்ணு ரொம்ப தூரம் இல்ல, பக்கத்து ஊரு தான். அதுல எத்தனை பிள்ளைகள் மரணிச்சு போனாங்க தெரியுமா? கேஸ் எல்லாம் அப்படியே மூடப்பட்டிருக்கு. தலைவலி, வயிற்று வலி, அம்மா கூட சண்டையா, தூக்கு போட்டுக்கிட்டாங்களா, அப்படியே கேசஸ் மூடப்பட்டிருக்கு. எத்தனை பேர் மண்ணெண்ணெய் ஊத்தி எரிச்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? அந்த பிள்ளைகள் எல்லாம் கள்ளம் கபடம் இல்லாமல், எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லாமல் காதல் செஞ்சேன், அவ்வளவுதான். சாப்பிட்டியான்னு கேட்டான், உன்னை பார்க்காம இருக்க முடியலன்னு சொன்னான், நீதான் என் உசுருன்னு சொன்னான், நீ இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொன்னான், அதனால நான் அவனை பார்த்து சிரிச்சேன். அது பிறகு இந்த மாதிரி ஆயிடுச்சு. சாப்பிட்டியான்னு உங்க அம்மா உங்களை கேட்கலையா? நீதான் என் தங்கம்னு உன் வீட்டுல உன்னை கொஞ்சலையா? எப்படியாவது படிச்சு அடுத்ததுக்கு ஓடிரு அப்படின்னு உங்க ஆசிரியர்கள் கதறலையா? அதெல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு மயக்கமாக இல்லை. ஆனா எவனோ ஒரு ஆண் வந்து சொல்லும் போது அப்படியே மயங்கிறது. என்ன காரணம்? ஹார்மோன்கள், எதிர்பாலின ஈர்ப்பு, ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன் அப்படிங்கிற விஷயம் அப்படித்தான் சொல்லும். அது அப்படித்தான் சொல்லும், அந்த வயசு அப்படித்தான் சொல்லும். ஈன்னு வந்து இழிச்சான்னா நீயும் ஈன்னு இழிச்சேன்னா பக்கத்துல ஒரு இப்லீஸ் இருப்பா, ஏன் உன்னதாண்டி பாக்குறான், நான் சொல்லல, அவன் உன்னை பார்க்க தான் வருவான்னு நான் சொல்லல, நீ எவளையாவது ஒரு இப்லீஸ விளக்கமாத்துல அடிக்கணும்னு நீ நினைச்சேன்னா இந்த பக்கத்துல இருந்து உசு பேத்தி விட்டால அவளைதான் நீ முதல் நொறுக்கணும். ஃபர்ஸ்ட் விக்டிம் அப்படிங்கிறத தாண்டி ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் அவதான். அவதான் எல்லாத்துக்கும் காரணம். அவ லவ் பண்ண மாட்டா. ஆனா இதை உசுப்பேத்தி விட்டு குளிர் காஞ்சு, ஏய் ரொம்ப எவ்வளவு அழகா இருக்கான் பாரு, இப்ப பாரு அவன் அங்க போயிட்டு உன்னை பார்த்து சிரிப்பான் பாரு, நான் சொல்லல, அப்படியே ஏத்தி விடுறது. இப்லீஸ் நம்பர் 1. பக்கத்திலே இருப்பா, நமக்கு தெரியாது, வெளியில யாருக்குமே தெரியாது. இந்த பிள்ளை செத்து போன உடனே அந்த பிள்ளையை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இந்த மாதிரி பக்கத்திலேயே இருப்பா. அப்ப ஈன்னு அவன் பார்த்து இழிக்கும் போது இவன் ஈன்னு இழிப்பா. பக்கத்துல இருந்து நம்மளால கண் கொண்டு பார்க்க முடியாது.
டமால் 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 டமால்னு பல்பெல்லாம் எரியும், மணி அடிக்கிற சத்தம் கேட்கும். வானத்தை நிமிந்து பார்த்தா நட்சத்திரம் எல்லாம் நிலாவா மாறி இருக்கும். எங்க இருந்துதான் அப்படி பாடுவேன்னு தெரியல, ஒரு 1000 பட்டாம்பூச்சி பறக்கும். பக்கத்திலே நின்று ஒரு 10 பேர் வயலின் வாசிப்பாங்க. ஒரு வெள்ளை கலர் ட்ரெஸ் கவுனை போட்டுட்டு ஒரு 100 பேரு டான்ஸ் ஆடுவாங்க. இதெல்லாம் காதலின் அறிகுறி. ஏன்னா ஓட்டு வீடா இருக்கும், பார்த்தா ஃபுல்லா ரோஜா தோட்டமா தொங்கிட்டு இருக்கும். அந்த ரோஜா பாரு நீ இவ்வளவு அழகா இருக்கேன்னு அதெல்லாம் வெக்கி தலை குனிஞ்சு கீழே விழுந்துருச்சு அப்படிமா. அவனுக்கு அப்ப தெரியாது, நாளைக்கு இந்த பிள்ளையோட தலையை வெட்ட போறான்னு அப்ப அவனுக்கு தெரியாது, தெரியவே தெரியாது. நாங்க சொன்னாலும் புரியாது. இதெல்லாம் காதலோட அறிகுறி அப்படின்னு சொல்லிட்டு யார் என்ன சொன்னாலும் அதை மனசுலயே ஏத்துறது கிடையாது. அந்த போனை வச்சுக்கிட்டு எவ்வளவு ரகசியமா யாருக்குமே கேட்காம எப்படிதான் அந்த பிள்ளைகளால் அப்படி எல்லாம் பேச முடியும்னு தெரியல. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், அவங்க என்ன பேசுறாங்கன்னு விளங்குதா அப்படின்னு. அரை மணி நேரமா கேட்டு பார்த்தேன், ஒண்ணுமே விளங்கல, வெறும் காத்து தான் வருது. அவ்வளவு ரகசியமாக பேசி அவ்வளவு பொக்கிஷமா அந்த காதலை பாதுகாத்து கடைசியில வீட்டுல இருக்க நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடிட்டான். வீட்டுல இருக்க நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடின உடனேயும் கூட்டிட்டு போய் ரொம்ப ஜாலியா வீடு எடுத்து வச்சு நல்லா வாழ்ந்து அந்த காசும் நகையும் தீந்து போனதுக்கு பிறகு டெல்லியில கொண்டு போய் வச்சு டெய்லி ஒருத்தனை அனுப்புறான். காசு பணம் தீந்துருச்சு, இவனுக்கு காசு வேணும், குடிக்கணும், கஞ்சா வாங்கணும், தினமும் ஒருத்தனை அனுப்புகிறான். அப்பதான் இவ யோசிச்சு பாக்குறா, நம்ம வீட்டுல நம்மளை எப்படி பாத்துக்கிட்டாங்க, ஒரு தேவதை போல பார்த்து வளர்த்தாங்களா இல்லையா, நம்ம வீட்டுல நம்மளை எப்படி கவனிச்சுக்கிட்டாங்க, இருக்கோ இல்லையோ 10 நாள் கழிச்சாவது கேட்ட பொருளை வாங்கி கொடுக்கக்கூடிய அம்மாவும் அப்பாவும் நமக்கு இருந்தாங்களே. காலையில எந்திரிச்சு எழுப்பி தொழுக சொல்லி பேணுதலா எல்லா வீட்லயும் இஞ்சி டீ எவ்வளவு பிரமாதமாக கைக்கு வந்துச்சா இல்லையா? இப்படி ஒவ்வொருத்தவனையா நம்ம கிட்ட அனுப்பி இவ்வளவு பெரிய பாவியாக இவனை காதலிச்சேங்கிறதுக்கு இவ்வளவு பெரிய பாவத்தை நான் செய்யற பாவியா இருக்கிறத விட உயிர்ல விட்டுறலான்ட்டு தூக்குல விட்டுட்டா. தூக்குல தொங்கிட்டா. பிணமாகத்தான் கண்டெடுத்தார்கள். என்ன செய்ய சொல்றீங்க இப்ப? யார் பொறுப்பு? இப்ப அந்த 100 பேர் டான்ஸ் ஆடினவங்க எங்க, வயலின் வாசிச்சவங்க எங்க, 1000 பட்டாம்பூச்சி எங்க, குண்டு பல்பு எங்க, நிலா எங்க, நட்சத்திரம் எங்க, எங்க அந்த ரோஜா தோட்டம் எல்லாம் எங்க? இல்ல, அவ்வளவுதான், எல்லாம் சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு. நான் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, கல்லூரியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், உன்னை பார்க்காம இருக்க முடியல, நான் செத்துருவேன் எவனாவது சொன்னால் செத்துட்டு போ நாயேன்னு சொல்லி திரும்பி பார்க்காதீர்கள் என்பதை வலிமையாக பதிவு செய்ய. இந்த சட்டம் பத்தாது.
ஒரு பிள்ளையும் ஏமாந்துடாதீங்க. ஒருவேளை கொஞ்சம் முன்ன பின்ன இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு மன கலக்கத்திலேயோ எவனையோ லவ் பண்றேன் அப்படிங்கிற ஒரு மனசுலயோ இருந்தா இந்த நொடி கலத்தி விட்டுருங்க, வேண்டாம், அவன் நமக்கு தேவையில்லை. அந்த இடத்துல அல்லாஹ்வையும் ரசூலையும் நிரப்புங்கள். உங்கள் வாழ்க்கை சத்தியம் மட்டும் சொல்கிறேன், மிக சிறப்பாகும். நாளைக்கு இவ போய் எங்கேயாவது நடுத்தருவுல நிப்பாளே, கசக்கி போட்ட பூ மாதிரி ஆகி கிடப்பாளே, என்ன செய்யறது அப்படிங்கறத நினைக்கும் போது ஒரு தாயாக ஒரு பெண்ணாக எங்களால எல்லாம் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியறது இல்ல. பல சமயம் சொல்லதான் முடியுது, பேசதான் முடியுது, கத்ததான் முடியுது, நடந்த விஷயங்களை எடுத்து வைக்கலாம் முடியுது. இந்த உள்ளத்தை புரட்டுபவன் அப்படிங்கிறது அல்லாஹ் தானே. சுஜூதுல கிடந்து கேட்கிறோம், இவ்வளவு பிள்ளைகளையும் இவ்வளவு பிள்ளைகளையும் சுமந்து பெற்றெடுக்காத ஒரு தாயாக நான் அல்லாட்ட கேட்கிறேன், இந்த நொடி அல்லாஹ் எங்கள் அத்தனை பெண் பிள்ளைகளையும் நீ பாதுகாப்பாயாக, நீயே அவர்களுடைய மனதை உன் கைப்பிடியில் வைத்திருப்பாயாக. இவர்களை சுற்றி கொண்டிருக்கிற இப்லீசுகளை எல்லாம் இந்த நொடி அத்தனை பேரையும் துரத்திட்டு இந்த பிள்ளைகளை நீ பாதுகாப்பாயாக. நிறைய துவா செய்யுங்க, நிறைய வைராக்கியத்தோடு இருங்க. எந்த ஆம்பளைக்கும் என் மனசுல இடம் இல்லை. நான் எவ்வளவு படிக்கிறேங்கிறது பிரச்சனை இல்லை, எப்படி படிக்கிறேங்கிறது பிரச்சனை இல்லை, ஃபர்ஸ்ட் மார்க் தான் வாங்கி ஆகணும்னு நான் யாரையும் சொல்லல, முடிஞ்ச வரைக்கும் படி. நேத்து என் பையன் சோசியல்ல ஃபெயில்னு சொன்னான். ஒரே பையன். கிட்டத்தட்ட 1.5 வருஷம் நானும் அவனும் பேசாம இருக்கிறோம். ஒரு 2-3 ஆண்டுகள் பிரிஞ்சிருக்கிறோம். நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன். பலவேறு பிரச்சனைகள், எல்லா உறவும் ஜீரோ ஆகுது. இன்னைக்கும் எங்க அம்மா அப்பா சொல்றாங்க, எங்க அப்பா மென்டலி கொஞ்சம் அப்செட் ஆயிட்டாரு, அவருக்கு தன்னையே யாருன்னு தெரியல. நான் எங்க அம்மா இன்னைக்கு சொல்றாங்க, நீ முஸ்லீமானதான் குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம், அப்ப நீங்க எங்கேயாவது போய் நல்லா இருங்க. யாருக்காகவும் பெற்ற தாய்க்காகவும் நான் என்னுடைய அல்லாவை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லைன்னு சொல்லிட்டு தான் அனாதையாக இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு அல்லாஹ் மறுமையில ரசூலாவோட மிகச்சிறந்த குடும்பத்தை எனக்கு தருவாங்க. என்னுடைய கூட்டு குடும்பம் மிக பெருசு. இங்க சஹாபாக்கள் இருக்காங்க, சஹாபிய பெண்மணிகள் இருக்காங்க, ஷஹீதுகள் இருக்காங்க, சாலிஹீன்கள் இருக்காங்க, சித்திகீன்கள் இருக்காங்க. எனக்கு இந்த அற்பமான உலகத்துல கொசுவின் ரெக்கையை விட கேவலமான உள்ளம் கொண்ட மனித பாண்ட படைப்புகள்ல இங்க உறவுகள் எனக்கு தேவையில்லை. என் குடும்பம் அங்கே இருக்கிறது, அவர்களை சந்திப்பதற்காகத்தான் இங்க நான் வேலை செய்யணுமே தவிர அல்லாஹ் விட்டு கொடுக்க முடியாது.
என்ன இப்போ எத்தனையோ பிள்ளைகள் அனாதை பிள்ளைகளாக இருந்து வாழலையா, வளரலையா? என்ன இப்போ என் பிள்ளைய அவ்வளவு காலம் பிரிஞ்சிருந்தேன். பிறகு இப்ப தமிழ்ல படிச்சுக்கிட்டு இருந்தவன் இங்கிலீஷ் மீடியமுக்கு மாறும்போது பல சிக்கல்கள், பல கஷ்டங்கள், எல்லாத்துலயும் பாஸ் பண்ணிட்டோமா. சோசியல் சயின்ஸ்ல மட்டும் 27 அப்படின்னா, இப்ப ட்ரீட் ஆஃப் 27 சொல்லி உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வான்னு கூட்டிட்டு போய் ட்ரீட் ஆஃப் 27 எல்லாருக்கும் நல்ல சிக்கன் அது இதுன்னு பயங்கர வெரைட்டி 3000 ரூபாய்க்கு நேற்று சாப்பாடு வாங்கி கொடுத்து, இது ட்ரீட் ஆஃப் 27, என்னோட மகன் வந்து ஃபெயிலா போனதுக்காக அவனுக்கு நான் கொடுக்குற ட்ரீட், இதை விட எனக்கு சந்தோஷம் எதுவும் இல்லடா. நீ ஒழுக்கமா இருக்கிறது தான் எனக்கு மார்க்கே தவிர நீ மார்க் வாங்குறது எனக்கு அவார்டு கிடையாதுன்னு சொல்லி என் பிள்ளைய வளர்த்துட்டு வரும். என்ன செய்ய சொல்றீங்க? இந்த மார்க்கை வச்சு என்ன செய்ய நானு? என்ன வருதோ அது வரட்டும், பொறுமையா வரட்டும். இப்ப என்ன அதனால இப்ப என்ன இது நானும் தான் மார்க் வாங்கினேன், பயங்கரமா மார்க் வாங்கினேன். அந்த மார்க் எனக்கு என்ன செய்தது? என் உள்ளத்தை காப்பாத்துச்சா? என் சூழலை காப்பாத்துச்சா? துரோகங்கள்ல இருந்து என்னை பாதுகாத்துச்சா? எவ்வளவு மோசமான சுச்சுவேஷன்ஸை கடந்து வந்தோம், எவ்வளவு அழுதோம். 20 வருஷமா அழுது கொண்டே தான் இருந்தேன். பல மேடைகள்ல சொல்லியிருக்கேன், எனக்கு மட்டும் இஸ்லாம் கிடைக்கலன்னா, ரசூல்லாவோட தியாக வாழ்க்கை எனக்கு தெரியாமல் போயிருந்தால் இந்நேரம் ஒண்ணு நான் செத்து போயிருக்கணும், இல்லை நான் பைத்தியமா போயிருக்கணும். இன்றைக்கு அல்லாஹ்வின் நல்லடியாராக, அல்லாஹ்வின் அடிமையாக வேலை செய்கிற ஒரு பாக்கியம் இறைவன் எனக்கு தந்திருக்கிறான். அந்த காபாவின் துணியை நெய்கிற வாய்ப்பை 7 முறை இறைவன் எனக்கு தந்தான் அப்படின்னா மிகப்பெரிய பாக்கியம். அவன் உள்ளத்தை அறிந்தவன். சுப்ஹானல்லாஹ்.